ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. காலையிலே மழை பெய்ய தொடங்கிருச்சுங்க. அஞ்சரை மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை பெய்யறதுக்கு. ஆனால் இங்கெல்லாம் குளிர்காலமாக தான் இருந்துச்சு. காலையில் எழும்பினோடனே சொட்டர்லேயும் குளிர்காலத்தில் தொப்பியும் போட்டுட்டு தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கி திடீர்னு பார்த்தா மழை பெய்ய தொடங்கிருச்சு. சரி, அதுவும் பயங்கர குளிராக தான் இருந்துச்சு, அதையும் சகிக்க வேண்டியதான். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் சாயங்காலம் அஞ்சு மணி வரை மழையாக தாங்க இருந்துச்சு. ஆனால் நான் மாடி மேலே போகவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் மழை கொஞ்சம் நின்னதுக்கப்புறம் மாடி மேலே போய் பார்த்தேன். பூக்கள் எல்லாம் மழை துளியில் அப்படியே தலை சாஞ்சு அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு. சரி, நின்றுட்டு இருந்த பூக்களெல்லாம் அப்படியே ஒரு கம்பு மேலே சாய்ச்சி விட்டு அப்படியே நேராக நிமித்து விட்டுட்டு வந்தேன். அதுலேயும் மழை துளிகளெல்லாம் தொளிச்சு விட்டுக்கிட்டு அதில் உள்ள அழகையும் பார்த்துட்டு, இந்த பூவை பாருங்களேன், உள்ளுக்குள்ளே ஏதோ பவளம் இருந்து முத் மின்னுற மாதிரி இருக்குது. அதோட வெளிச்சத்தில் அந்த மழை துளியில் அழகாக பவள முத்துக்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு பார்க்குறதுக்கு அதெல்லாம் ஒரு அழகாக நான் அழகாக ரசிச்சுட்டு வருவேன். அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே வந்துட்டேங்க. இந்த கத்திரிப்பூ கலர் பூவை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.